பார்த்துக் கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
திருநெல்வேலி மாநகராட்சி மைய அலுவலக கூட்டரங்கில் வைத்து இன்று நடைபெற்ற வாராந்திர மனுநாள் முகாமில் பொது மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை மாண்புமிகு மேயர் திரு கோ ராமகிருஷ்ணன் அவர்கள் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் அறிவுறுத்தினார். முகாமில் மதிப்பிற்குரிய துணை மேயர் திரு கே ராஜி அவர்கள் உடனிருந்தார். உதவி ஆணையாளர்கள் திரு ஜான்சன் தேவசகாயம் அவர்கள், திரு நாராயணன் அவர்கள், திரு து சந்திரமோகன் அவர்கள், திரு புரந்திரதாஸ் அவர்கள், உதவி செயற்பொறியாளர் திரு தங்கப்பாண்டியன் அவர்கள், திருமதி பேரின்பம் அவர்கள், திரு அலெக்சாண்டர் அவர்கள், உதவி பொறியாளர் திரு ரவி அவர்கள், நிர்வாக அலுவலர் திரு காசி விஸ்வநாதன் அவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
ஈசில ஏறி இருக்கு. மேம், அது உங்களோட லேஅவுட்டுக்குள்ளதான் இருக்கு. இல்ல, எல்லாத்துக்கும் இல்ல. ஒரு 30 அடி.
சமூக ஆர்வலர்களின் கோரிக்கை. தந்தி பார்வை செய்திகளுக்காக தென்காசி நிருபர் அமுல்ராஜ்.